விண்வெளியில் வேற்றுக்கிரகவாசிகள் இருப்பதற்கான வலுவான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க விஞ்ஞானி freeman dyson என்பவர் dyson கோளங்கள் என்ற கற்பனையான கோட்பாட்டை உருவாக்கினார். அதாவது பல லட்சம் ஒளியாண்டுக்கு அப்பால் வாழும் வேற்றுக்கிரகவாசிகள் மனிதர்களை விட அதிக அளவில் ஆற்றலை பயன்படுத்துவார்கள் என்றும் அவர்களின் மிதமிஞ்சிய ஆற்றல் தேவைக்கு ஒருங்கிணைந்த நட்சத்திர கூட்டத்தை பயன்படுத்துவார்கள் என்றும் கற்பனையாக கூறியிருந்தார். dyson கோளம் என்ற கோட்பாடு கற்பனையானதாக இருந்தாலும் அவ்வாறு இருக்கலாம் என்ற ரீதியிலும் விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து வருகின்றார்கள். அவ்வாறு ஸ்வீடன் உப்சாலா பல்கலைக்கழக ஆராய்ச்சி மாணவர்களும் நாசாவின் ஒய் செயற்கைக்கோள் ESA மற்றும் செயற்கைக்கோள்களின் தரவுகளை ஆய்வு செய்த போது பல அதிரவைக்கும் உண்மைகள் தெரிய வந்திருப்பதாக கூறுகின்றார்கள். அதாவது நம் பூமியிலிருந்து சுமார் 900 ஒளி ஆண்டுகளுக்குள் 7 அகச்சிவப்பு கதிர்வீச்சுகளை கண்டறிந்துள்ளதாகவும் அவை எதிர்பார்த்ததை விட 60 மடங்கு பிரகாசமானதாக தோன்றியதாகவும் தெரிவித்துள்ளார்கள்.